நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ அவங்க அக்காவை நம்பி நல்லா ஏமாந்து போனார் இல்லையா? ஆனால் அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இருந்துட்டு எனக்கு என் புருஷன் தான் முக்கியம், கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா விட்டது எல்லாத்தையுமே பிடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டோட இருந்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு என்னை மன்னிச்சிரு மல்லி, நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லி கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது, நீங்கள் எதுக்காக மன்னிப்பு கேட்குறீங்க, உங்கள் அக்கா வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணால் அதுக்கு நீங்கள் பொறுப்பாக முடியாது, நீங்கள் அதாவது உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே தீங்கு நினச்சதே கிடையாது, நீங்கள் சொந்த அக்கான்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கூடவே வச்சுருந்தீங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் அப்படி ஒரு காரியத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து தோணுச்சுன்னு தெரியல, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, சீக்கிரமாக நீங்கள் முன்னேறி வருவீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாகு இருந்துட்டு நம்ம விஜயை பற்றி ரொம்ப தப்பாக பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா பேசக்கூடிய இடத்துல தான் நம்ம விஜய் இருந்துட்டு இருக்காரு இல்லையா, அதனால் ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சொத்து இருந்துச்சு, பணம் இருந்துச்சு, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லி எல்லாம் உதறி தள்ளிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாதப்போ மல்லி வந்து பார்த்தீங்கன்னா வேணும் அப்படின்ற மாதிரி நினச்சா என்ன பண்ணுறது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா புறப்படுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இதெல்லாம் இந்த பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அதே மாதிரி மல்லிக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.